பதினஞ்சுல முப்பத்தி ஒன்பதுல சார், அவன் கூறினான், என் இறைவனே என்னை வழிகேட்டில் விட்டுவிட்டதால் நான் இவ்வுலகை ஆடம்பரமாக்கி அவர்கள் அனைவரையும் வழிகெடுத்து விடுவேன்னு சொல்லியிருக்கு சார். அதுல வந்து ஆடம்பரமாக்கி அப்படின்னா அந்த உலகத்துல உள்ள ஆடம்பரங்கள் எல்லாமே வந்துட்டு ஆஹ் சைத்தானுக்குரியதாங்கிறத தான் எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு ஒரு அளவுகோல் என்னது சார்? அது எடுத்துக்கிறது அளவுகோல் ஆடம்பரம் அப்படிங்கிறது.
ஆடம்பரம்னா தேவையில்லாத ஒன்றை நீங்கள் முயற்சி செய்வதும் வைத்திருப்பதும் ஆடம்பரம் தான். அது பயன் இல்லை உங்களுக்கு, அது பயன் இல்லை. பயனில்லாத ஒன்றை நீங்கள் வைத்து கொண்டு இருப்பது ஆடம்பரம். பிறருக்கு காட்டுவதற்காக, எந்த ஒன்றும் பிறருக்கு காட்டுவதற்காக நீங்கள் வைத்திருப்பது எல்லாமே ஆடம்பரம் தான். உங்களுடைய தேவைகளுக்காக நீங்கள் ஒன்று செய்கிறதும், அடுத்தவங்களுக்கு காட்டுறதுக்காக ஒன்று செய்கிறதும், அடுத்தவங்களுக்கு காட்டுறதுக்காக செய்கிறது எல்லாமே ஆடம்பரம். உங்களுக்கு தேவைகளை உங்களுடைய இறைவன் தந்திருக்கின்றான். ஒவ்வொருத்தருடைய தேவைகளுக்கும் இறைவன் தந்திருக்கின்றான். அந்த தேவைகளை கொண்டு அவன் அவங்களுக்கு தந்ததை கொண்டு வாழ்ந்து வாருங்கள். அவன் இன்னும் அதிகமாக்குவான். ஆனால் நீங்கள் மற்றவர்களுக்கு காட்டுவதற்காக எந்த தேவையும் எந்த பயனும் இல்லாமல் ஒன்றை வைத்திருக்கிறீர்களே, இது ஆடம்பரம். இது உங்களுக்கு சைத்தான் அழகாக்கி காட்டி விட்டான்னு சொல்ற. என்கிட்ட இருக்கு, ஆனால் நான் பயன்படுத்துறது இல்லை, இது ஆடம்பரம். சைத்தான் உங்களுக்கு அழகாக்கி காட்டியிருக்கிறான்னு சொல்ற.
பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெஸ் போடுறதே வெளி தேவையாக தான் இருக்குது. சில நேரங்களில் அது இன்னும் கொஞ்சம் பகட்டாக அடுத்தவர்களை ஈர்க்கிற மாதிரி இருக்கு இல்லையா? அதை எப்படி எடுத்துக்கிறது?
உங்களுக்கு விளக்கு விளங்கிக்கிட்டீங்கன்னா அதுலேருந்து மாற்றிக்கோங்க, அவ்வளோதானே. இப்போ நமக்கு உடை உங்களுடைய அழகுக்காகவும் பாதுகாப்பிற்காகவும் கௌரவமாக கண்ணியமாக இருப்பதற்காக இல்லையா? இப்போது அது உங்கள் பாதுகாப்புக்காக என்ன, வெயிலில் இருக்கும்போது, மழையில் இருக்கும்போது, மழையில் இருக்கும்போது, குளிர்காலங்களில் இருக்கும் பொழுது, அப்போ அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி இன்னும் அது ஒரு கண்ணியமாக தூய்மையாக வைத்துக்கொள்ளுங்கள். ஒரு குற்றமும் இல்லை. உங்களுக்கு பாதுகாப்பும் தரணும் தரணும் உங்களுக்கு சுகத்தையும் கொடுக்கணும். நல்ல பொருளை உங்களுக்கு கேடு செய்யக்கூடியதாக நம்ம ஒன்றை பயன்படுத்தக்கூடாது. எப்போ ஆடம்பரம்னு உங்களுக்கு தெரியுதோ, பகட்டுன்னு உங்களுக்கு தெரியுதோ, இப்போ விளைக்கங்க, அவ்வளோதானே. மற்றவங்களுக்கு உண்மை எடுத்து சொல்லுங்க.
எது நல்லது எது கெட்டதுன்னு எடுத்து சொல்லுங்க, விளங்கிக்கிட்டோம். இப்போ யார் உணர்ந்து கொண்டுகிற கொள்கிறார்களோ, இறைவனுக்கு உள்ளட்சத்தோடு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு சொல்கிறான். மனதில் அது இறக்கப்படும் பொழுது அவர்கள் தங்களை மாற்றிக்கொள்கிறார்கள். அதற்கு மீறியும் அவங்க செய்கிறாங்கன்னா அதுக்குரிய கூலி அவங்க கொடுக்கப்படுவாங்க. யார் ஒருத்தருக்கும் எடுத்து சொல்லுவது எது சரி எது நல்லது எது கெட்டதுன்னு எடுத்து சொல்கிறோம். ஒவ்வொருவரும் தனக்கு தனக்குரியதை அவர்கள் அறிந்து கொள்ளட்டும். எடுத்து சொல்லுங்க. குற்றம் குறை குற்றம் சொல்ல வேண்டாம். எது நல்லதுன்னு எடுத்து சொல்லுங்க. அவர்கள் உணர்வு பெற்றால் அதிலிருந்து பாதுகாத்துக் கொள்வாங்க, தங்களை பாதுகாத்துக் கொள்வாங்க, இறைவனை அனுமதி கொண்டு பாதுகாத்துக் கொள்வாங்க.
நம்ம ஆடை தேர்ந்தெடுக்கும் பொழுதோ இல்லை உடுத்தும் பொழுதோ நம்ம வாழ்கிற பகுதியில் இருக்கிற மக்களோட அந்த அவர்களோட அந்த நிலையும் இதையும் வந்து நம்ம கருத்தில் கொள்ள வேண்டியவங்களா இருக்கிறோமா? இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு நகரத்துல வந்து ஒரு ஒரு நல்லபடியா ட்ரெஸ் பண்ணிட்டு போறதுக்கும், ஒரு கிராமத்துல வசிக்கும் பொழுது அங்க போகும்பொழுது அங்க அங்க வந்து நகரத்துல இருக்கிற ஒரு சில சாதாரண உடையை வந்து கிராமத்துக்கு வரும்போது பகட்டான உடையா கூட தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ நம்ம நம்மளை சுத்தி இருக்கிறவங்க இருக்கவங்களோட வாழ்க்கை முறை சார்ந்து நம்மளோட இதுவும் ஓரளவுக்கு இருக்கணுமா?
மனிதர்களுக்கு காட்டுவதற்காக நீங்கள் போக வேண்டியது அவசியம் இல்லை. உங்களுடைய தேவைகளுக்காக நீங்கள் போகும்போது அந்த தெளிவும் கொடுக்கலாம். நீங்கள் நான் வசதி படைத்தவன் அதிகாரமிக்கவன் காட்டுறதுக்காக நீங்கள் போடுறீங்களா, இல்லை உங்களுக்கு தேவைகளுக்காக, உங்களுடைய தேவையாக அந்த தேவை அங்கே இருக்குங்கிறத காட்டுறதுக்காக, எவ்வாறு உங்களுடைய உடை உங்களுக்கு உதவியாக இருக்குது, அது உங்களுக்கு இடைஞ்சலாக இல்லை அப்படின்றத மற்றவங்களுக்கு காட்டுறதாகவும் அது இருக்கும் இல்லையா? இப்படி கூட இருக்கலாம், இது நல்லா இருக்கு அப்படிங்கிற எண்ணத்தையும் ஏற்படுத்தலாம் இல்லையா? ஓகே, இப்போ கிராமம் அப்படின்றது எல்லாருக்கும் எல்லா செய்தியும் போய்கிட்டு தான் இருக்குது. இப்போ கிராமங்களும் மாறிட்டு இருக்கு, உலகம் முழுவதும் செய்திகள் போய்கிட்டே இருக்குது. எது நன்மையாக இருக்குது, நல்லதாக இருக்குது, கண்ணியமாக இருக்குது, பாதுகாப்பாகவும் இருக்குது அப்படின்றத உணர்த்துக்கானதாக இருக்கட்டுமே தவிர பெருமைக்காக இல்லைன்றது உங்கள் மனசில் இருந்துச்சுன்னா அது போதும். இது பெருமைக்கானது இல்லை, இது தேவையானது அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக இருக்கா? நான் அது பெருமைதானான்னு உங்களுக்கு தெளிவாக இருக்கா, இல்லை தேவையானதாக இருக்கான்னு நீங்கள் என்ன எண்ணத்தோடு இருக்கிறீங்க? இப்போ அதுக்கான தெளிவு இறைவன் கொடுப்பாங்க. நான் செய்யும் இந்த காரியம் பெருமைக்கானதாகவா அல்லது என்னுடைய தேவையாகவான்றது எனக்கு தெளிவுபடுத்துவான், எனக்கும் தெளிவுபடுத்துவான். தெளிவுபடுத்தும் போது நான் அதை ஏற்றுக்கொண்டு மாறுகிறேனா, இதுதான் முக்கியம். இறைவன் நமக்கு உதவி செய்வாங்கிற எண்ணத்தோடு இருக்கு. அதான் நான் இது உபகாரம் உங்களுக்கு செய்யவில்லை, இறைவன் உங்களுக்கு உபகாரம் செய்கின்றான். அப்போ ஒரு விஷயம் புரியுது, இது பெருமையாக இருக்குன்னு நீங்கள் உணர்றீங்கன்னா நீக்கிக் கொள்ளுங்க. இது பணிவோடாக இருக்குது, நான் இறைவனுடைய பாதையில் நான் வந்து பணிவோடு இருக்கேன், நான் உங்களுக்கெல்லாம் நல்லது செய்கிறேன் அப்படின்னு அங்கே போய் காட்டுறதுக்காகவா? இல்லை, காட்டுறதுக்காக இல்லை, காட்டக்கூடாதுன்னு சொல்கிறேன். தேவைக்காக நீங்கள் பயன்படுத்துங்க. தேவையில்லாமல் நீங்கள் பயன்படுத்தும் போது அது ஆடம்பரம்னு விளங்கிக்கிட்டீங்கன்னா இப்போ உங்களுக்கு படிப்படியாக தெளிவடையும். அடுத்தவங்களை சொல்லும்போது தான் குற்றம். உங்களுக்குடைய உங்களை உங்களுடைய குற்றம் உங்களுக்கு அறிவிக்கப்படும் போது நீங்கள் ஒன்று மறுக்கிறீங்க, இல்லை ஏற்றுக்கிறீங்க. ஏற்றுக்கிட்டால் இறைவன் உங்களை வழி நடத்துகிறான். மறுத்தீங்கன்னா அப்பையும் உங்களுடைய போக்கில் உங்களை விட்டுட்டு மறுபடியும் பிடிக்கிறான், நேர்வழி கொண்டு வரான். இறைவனுடைய உதவி இருக்குன்னு மட்டும் பார்த்துக்கணும். யார் ஒருத்தரையும் குற்றம் சொல்லக்கூடிய இதில் நம்ம எந்த ஒரு எண்ணமும் நமக்கு வந்துட வேண்டாம். நம்ம சரியாக இருக்கிறோமா? சரியாக இரு இருக்கிறதுக்கான உதவி இறைவன்கிட்ட வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோமா? நம்ம செய்யக்கூடிய நன்மைகள் எல்லாம் என்னுடைய இறைவன் எனக்கு தந்த உதவின்னு எண்ணத்தோடு இருக்கிறோமா? அதை மட்டும் நம்ம கவனிச்சுட்டே ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் வழிகாட்டுறான். நமக்கு என்ன தெளிவுபடுத்தப்பட்டிருக்கோ அதன்படி நம்ம வாழ்ந்து வரும் பொழுது நமக்கும் அங்கே இறைவனுடைய வழிகாட்டுதல் உண்டு, மற்றவர்களுக்கும் அது சாட்சியாக உண்டு. சாட்சியும் காட்டுறோம். நம்பிக்கை கொண்டவர்களுக்கு எங்களை சாட்சிகளாக ஆக்குவாயான்னு சொல்லியிருக்கான் இல்லையா? அப்போ நீங்கள் என்ன காரியம் செய்கிறீங்களோ, எந்த எண்ணத்தோடு செய்கிறீங்களோ அதற்குரிய சாட்சியத்தை அவன் கொண்டு வருவான், அல்லது நமக்கு பாடம் நடத்துவான். இது நம்பிக்கை கொள்ளணும் நம்ம. நன்மை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு எங்களை சாட்சியாக ஆக்குவாயாகன்னு சொல்லும்போது நான் சீர்பட்டுக்கிட்டே வரணுமே, நான் பண்பட்டுக்கிட்டே வரணுமேங்கிற எண்ணம் நமக்கு இருக்கணும். தவறு இருந்தால் என்னுடைய இறைவன் என்னை திருத்துவான், அந்த எண்ணம், அது பணிவு. நான் இன்னும் பணிவுடையவனாக என்னை என்னுடைய என்னுடைய இறைவன் எனக்கு தெளிவுபடுத்துவான், அதுவும் இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் புரியக்கூடிய தன்மை இருக்குது, அவங்க தெரிஞ்சுதான் பண்ணுறாங்க. அதனால் நம்ம அதை எடுத்து சொல்லும்போது அது குறையாக ஆயிட வேண்டாம். யார் ஒருத்தரையும் அவர்களாக உணரட்டும். நம்ம என்ன உணர்ந்துக்கமோ அதன்படி நம்ம வாழ்ந்துட்டு வரணும். மற்றவர்களுக்கு இறைவன் அதை சாட்சியாக ஆக்குவான். நம்மிடம் அந்த பணிவு இருந்தால், இறைவனுக்கு பொருத்தமானதாக இருந்தால் சாட்சியாக ஆக்குவான். அவர்கள் குறை கூறுவதாக இருந்தால் அது அவர்களுக்குரியது. நம்ம எந்த குறையும் சொல்லாமல் இருக்கணும். யாரையும் உணர்ந்து கொள்வார்கள், ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்வார்கள். இன்னொருத்தவங்களுடைய செய்தியில் விஷயங்களில் நம்ம எடுத்து சொல்லலாம், தலையிட வேண்டாம். தலையிடுறதுன்னா என்ன அர்த்தம்? நிர்பந்தப்படுத்துறதுன்னு அர்த்தம். எடுத்து சொல்லலாம். இந்த பிரி இந்த புரிதல் நமக்கு இருக்கணும். யாரையும் நம்ம குறை சொல்ல வேண்டாம், ஆனால் எடுத்து சொல்லலாம். நல்ல இறைவன் என்ன தெளிவுபடுத்திருக்கிறானோ, எதில் நமக்கு வாழ வைக்க வாழ வச்சிருக்கிறானோ அதுலேருந்து எடுத்து சொல்வோம். அந்த விஷயத்த நீங்கள் செய்கிறது தப்பு அப்படின்னு இல்லாமல் இறைவன் என்ன தெளிவுபடுத்திருக்கானோ அதை எடுத்து சொல்லுங்க.
இறைவன் அவர்களுக்கு அந்த பக்குவத்தை தருவான், அவர்களுக்கு உங்களை சாட்சிகளாக ஆக்குவான். நம்ம யாருக்கும் எந்த உபகாரம் செய்யலை, இறைவன் நமக்கு உபகாரம் செய்கிறான் அப்படிங்கிற நம்ம விளங்கிக்கிட்டா புரிய ஆரம்பிச்சு. இல்லைன்னா குற்றம் குறை பேசி மனிதர்களை இரண்டாக்கி இது சரியா அது சரியான்னு வாதம் தர்க்கம் செய்ய வச்சு அது இன்னும் பிரச்சனையை அதிகப்படுத்திக்கிட்டே இருப்போம். ஊர்களும் மக்களும் ஒன்று தனித்தனியாக பிரிஞ்சு ரெண்டு ரெண்டாக பிரிஞ்சு சண்டை போட்டுருக்காங்க எல்லாரும். இன்றைக்கி பெரும்பாலும் மீடியாக்களில் பேசக்கூடிய செய்திகள் எல்லாமே மனிதர்களை இரண்டாக்கி அவர்களை ஒன்றுபடுத்தக்கூடிய எந்த செய்தியும் இல்லை, பிரிவாக்கிட்டே இருக்காங்க. மனிதர்களிடையே இந்த பிரிவு இருக்குன்னு காட்டிகிட்டே இருக்காங்க, பிரிவுகளை உண்டு பண்ணிகிட்டே இருக்காங்க. என்ன தெளிவு இருக்கோ அந்த தெளிவை கொண்டு நம்ம வாழணுமேங்கிற விருப்பத்தோடு நம்ம இருப்போம். வீணானதை செஞ்சிட வேண்டாங்கிற எண்ணத்தோடு இருப்போம். அப்படி நம்ம வீணானதையும் தெளிவில்லாததையும் வழி காட்டக்கூடியதும் செய்தால் இறைவன் எனக்கு உணர்த்துவாங்கிற அந்த நம்பிக்கையோடு இருப்போம். இறைவன் வந்து உதவி வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இறைவன் எனக்கு தெளிவுபடுத்துவான், நான் தவறில் இருந்தால் என் இறைவன் எனக்கு தெளிவுபடுத்துவான், இது இறைவன் நம்பிக்கை கொள்றது. என்னை பணிவிடையாக ஆக்குவான். இன்னும் தெளிவு வரும்போது பிறருக்கு காட்டுவதிலிருந்தும் வீணான காரியங்கள் செய்வதிலிருந்தும் நம்ம பாதுகாக்கப்படுறோம். இறைவன் நம்மளை பாதுகாப்பான்.